திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் மாவட்ட உயரதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் பேசிய விவசாயிகள், தற்பொழுது ஓ என் ஜி சி விவகாரம் மீண்டும் கிளம்பியுள்ளது. பெரியகுடி, திருவாரூர் உள்ளிட்ட இடங்களில் உள்ள ஓ என் ஜி சி கிணறுகளில் ஷேல் கேஸ் ஆய்வு நடந்து வருவதாகவும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஓ என் ஜி சி மத்திய அரசு ஏன் அங்கு ஆய்வு மேற்கொள்ள முயற்சிக்கிறது என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சியர், மாவட்ட சுற்றுச்சூழல் உயரதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டு உரிய பதில் தரப்படும் என தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு கோடை மழை பெய்து எள், உளுந்து முதலான கோடை பயிர்கள் முற்றிலுமாக அழிந்தன. அதற்கு விவசாயிகள் பயிர் காப்பீட்டு கட்டியுள்ளார்கள். அதற்கு விவசாயிகள் பயிர் காப்பீடு கட்டியுள்ளார்கள். ஆனால் இதுவரை பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை கிடைக்கப்பெறவில்லை என குற்றம் சாட்டினர். அது கிடைக்குமா கிடைக்காதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
என்ன நிலைமை? ஏன்னா நாங்க காப்பீடு ப- பல கிராமங்களுக்கு கிடைச்சி ஒரு பிற்காவு மட்டும் பாதிக்கப்பட்டது. அந்த அரசு அதிகாரிகளுடைய கோர்ட்டு பிற்காவுடைய அரசு அதிகாரிகளுடைய அலட்சியத்தால் ஏற்பட்டது. அதை தான் அந்த கருத்தை நாங்க மீண்டும் மீண்டும் விவசாயிகள் பதிவு செய்கிறோம். ஒரு பிற்கா மட்டும் பாதிக்கப்படுதுன்னா பெரிய மிகப்பெரிய மோசம்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்கங்க. அவங்க முடிவு பண்ணி அமௌண்ட்.
நடந்த பொழுதும் அந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்முடைய புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற நம்ம நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சிறப்பாக அதில் செயல்பட்டு அந்த எள்ளுக்கான நிவாரணத்தை பெற்றுத் தருவதாக சொல்லி ஒரு பத்து தடவை ஒரு பன்னிரெண்டு தடவை அந்த பிரச்சனை சம்பந்தமாக உங்களை ஜேடி மாவட்ட ஆட்சியர் முன்முயற்சி எடுத்தாங்கன்னா எடுத்துட்டாங்கன்னா எடுத்திருக்காங்க, இல்லை நான் மறுக்கலை. அது என்ன விவரம், எப்ப கிடைக்கும், இல்லை நீங்க எங்களுக்கு அது உண்மையில ஏமாற்றுகிற வேலையா, அவ என்ன ஏதுங்கிறத நீங்க தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத மறுபடியும் மீண்டும் அதை கேட்கிறோம், வெட்டி தரணும்னு கேட்டுக்கிறோம். அடுத்ததாக பருத்தி. பருத்தி என்பது தொடர்ந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதமான வந்து பெரிய அளவிற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு விவசாயிகளுக்கு.
மூணு மூணு மூன்றரை ஆயிரம் கோச்சிக்காதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.